கண்ணியமானவர்களே, இந்த வருடம் முழுவதும் நம்மினுடைய செல்வத்தில் பரக்கத் ஏற்பட, இன்னும் செல்வம் நம்மை தேடி வர இந்த சஃபருடைய மாதத்தின் உடைய கடைசி நாளில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைய தினம் நாம் கண்டிப்பாக இந்த ஒரு அமலை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த வருடம் முழுவதும் நமக்கு கிடைக்கக்கூடிய ரிஸ்க், நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வம், இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள் அனைத்தையும் இந்த ஒரு நாள் தான் நிர்ணயிக்கின்றது. இந்த ஒரு நாளில் இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சுட்டா போதும், அல்லாஹ் தாலா இந்த வருடம் முழுவதும் நம்மை செல்வந்தனாக மாற்றி வைத்து விடுவான். இன்னும் நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். எப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த சஃபருடைய மாதத்தை இது வந்து ஒரு துரதிருஷ்ட விதமான மாதம், இது வந்து ஒரு தரித்திரியம் பிடித்த மாதம், இந்த மாதத்துல நமக்கு கிடைப்பதெல்லாம் கேடுதான், இந்த மாதத்துல நமக்கு வெறும் முசீபத்தாகவும் வெறும் துன்பங்களாகவும் இன்னும் பிரச்சனைகளாகவுமே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாமே ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கை. இந்த ஒரு மாதத்துல இந்த ஒரு அமலை செய்வதன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, இது போன்றுதான் ஜாஹிலுடைய காலத்திலும் அன்றைய அறியாமை காலத்துல மக்களும் இதே போன்றுதான். இந்த மாதம் வந்துருச்சுனாலே ஊரை விட்டு காலி பண்ணி போயிடுவாங்க. இன்னும் இந்த ஒரு மாதத்துல நமக்கு துன்பங்கள் துயரங்கள் ஏற்படும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த வித மாதத்துல எந்த விதமான ஃபங்க்ஷன் நடத்த மாட்டாங்க, நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாங்க. அப்படி அன்றைக்கு அறியாமை காலத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை உடைச்சு எறியணும் அப்படின்றதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்துல ஒரு நிக்கா முடித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாதத்துல செல்வம் பெருகும், இன்னும் செல்வத்துல பொருளாதாரத்துல பரக்கத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை ஒரு அமலை செய்ய சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாவும் செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு அமலை தான் நீங்களும் செய்ய வேண்டும், இன்றைக்கு நாமும் செய்ய வேண்டும். இந்த ஒரு அமலை மட்டும் செஞ்சுட்டோம் அப்படின்னா மட்டும் போதும், இந்த வருடம் முழுவதும் நம்ம போய் யார்கிட்டையுமே போய் கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வைக்க மாட்டான். இன்னும் நம்ம எதெல்லாம் யோசிக்கிறோமோ, இப்போ உதாரணத்திற்கு வீடு கட்டணும் அப்படின்னு யோசிப்போம், அல்லது நம்ம இவரை திருமணம் முடித்து கொள்ளணும் ஹலாலான முறையில் அப்படின்னு யோசிப்போம், அல்லது இது போன்ற வாகனங்கள் வாங்க வேண்டும் அப்படின்னு யோசிப்போம், அல்லது இது போன்ற தொழிலில் போய் நம்ம சேர வேண்டும், ஃபாரின் கிளம்பணும் அப்படின்னு யோசிச்சிருப்பாரு. இது போன்ற அந்த காரியங்கள் நல்ல முறையில் நடக்கும். இப்படி பல வழிகளில் நமக்கு நேரான பாதையை, இன்னும் நமக்கு வெற்றிக்கான பாதையை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அமல் ஒரு மாதம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அமலை கண்டிப்பாக இன்றைய இரவு முடிவதற்குள்ள அனைவரும் கட்டாயம் செய்திருங்க. உங்களுடைய செல்வத்தில் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது உங்களை தேடிக்கொண்டே வரும். நீங்கள் என்ன செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். இப்போ நம்ம உதாரணத்திற்கு சில நபர்கள் இப்படியும் இருப்பாங்க உலகத்தில், எதை செய்தாலும் அவர்களினுடைய வாழ்க்கையில் துன்பங்களோ துயரங்களோ தான் வந்துக்கிட்டு இருக்கும். எதை தொட்டாலும் பிரச்சனையில் தான் போய் முடியும். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பார், அந்த பிஸ்னஸில் கையை வைப்பார், பிஸ்னஸ் லாஸ். இன்னும் வேறு ஏதாவது ஒரு காரியம் கன்சிஸ்டிவாக செய்யணும் அப்படின்னு நினச்சி கன்சிஸ்டன்சிவாக செய்யலாம் அப்படின்னு நினச்சி ஒரு காரியத்தை எடுப்பார், அந்த காரியத்தை அவரால் செய்ய முடியாது. இப்படி பிரச்சனைகளாகவே இருக்கும். ஆனால் இந்த ஒரு அமலை செஞ்சிட்டிங்கன்னா போதும், நீங்கள் கை வைக்கக்கூடிய இடமெல்லாம் வெற்றி, நீங்கள் செல்லக்கூடிய விட இடமெல்லாம் வெற்றி, நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி. அப்படி அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை இந்த ஒரு அமலின் காரணமாக மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்னன்னா, இரண்டு ரகாயத் இஸ்திஹாரா தொழுக தொழுகுங்க. இஸ்திஹாரா தொழுக தொழுகுங்க. ஏதாவது ஒரு நியத் வச்சு, உதாரணத்திற்கு அல்லாட்ட நல்ல முடிவை கேட்டு, யா அல்லாஹ் என்னுடைய இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு காரியம் ஏதாவது யோசிச்சு வச்சுருப்பீங்க யோசிச்சு வச்சுருப்பீங்க இதை செய்வோமா வேணாமா அப்படின்னு மனசு தலதூதாவே இருக்கும், மனசு வந்து தடுமாற்றமாகவே இருக்கும், செய்வோமா வேணாமா அப்படின்னு. இந்த ஒரு ஏதாவது ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டு இஸ்திகாரா போய் தொழுகுங்க. தொழுது, யா அல்லாஹ் எனக்கு இந்த தொழிலை நான் தொடங்கலான் இருக்கேன், தொடங்கவா வேணாமா அப்படின்னு இரண்டு ரக்காய் இந்த இஸ்திகாரா ரெண்டு ரக்காய் நல்ல முடிவை தாடா அல்லா அப்படின்னு கேட்டுட்டு இரண்டு ரக்காய் தொழுதுட்டு நாம் சொல்லக்கூடிய இந்த அமலை இன்றைய தினம் செய்யுங்க. அந்த ஒரு அமல் என்ன, எப்படி ஓதணும், எத்தனை முறை ஓத வேண்டும் அப்படின்னா, ஒரு இந்த ஒரு நாம் சொல்லக்கூடிய அமல் மொத்தம் நான்கு அமல் இருக்கும். இந்த நான்கு அமலையும் நீங்கள் வந்து நான்கு திக்ருகள் இருக்கும். இந்த நான்கு திக்ருகளையும் நீங்கள் வந்து நாற்பது முறை ஓத வேண்டும். ஒன்று ஒன்றையும் நாற்பது முறை ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம், பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா யஷூகுல் ஹைர இல்லல்லா ஒன்று. இரண்டாவது பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா யஸ்ரிஃபு சூஆ இல்லல்லா. மூன்றாவது பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு மா கான மின் நிஅமதி ஃபமினல்லா. பிஸ்மில்லாஹி நான்காவது பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா கூவத்த என்ற இந்த திக்கர். இந்த நாம் சொன்ன இந்த நான்கு திக்கரையும் ஒவ்வொரு திக்கரையும் நாற்பது முறை நாப் நான்கு திக்கரையும் நாற்பது நாற்பது முறை ஓதிட்டீங்க அப்படின்னா இன்றைய இரவு உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை, நல்ல சிந்தனை ஏற்படும். அல்லது நாளைய தினம் உங்களுடைய வாழ்க்கைக்கான வெற்றிக்கான பாதை வந்து கண்டிப்பாக திறக்கப்படும். ஆக கண்ணியமானவர்களே, என்ன வேலை இருந்தாலும் என்ன தொழில் இருந்தாலும் எல்லாத்தையுமே விட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை இன்றைய இரவுக்குள்ளே செஞ்சிருங்க. யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா வெற்றியையும் இன்னும் அவர்களுடைய செல்வத்தில் பரக்கத்தையும் இன்னும் அவர்களுடைய ரிசுக்கில் விசாலத்தன்மையும் ஏற்படுத்தி தருவானாக. அமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.